காத்திருந்து கதவை திறந்து உள்ளுக்கு வாடி, காதல் செய்ய கற்று கொடுக்கிற முன்னுக்கு வாடி. காத்திருந்து கதவை திறந்தேன் உள்ளுக்கு வாடி, காதல் செய்ய கற்று கொடுக்கிற முன்னுக்கு வாடி. நான் வாட பிடிக்கும் மல்லிகைப்பூவே வண்ணப்பூராவே வா, கை தொட்டதும் தொட்டு சம்மதப்பட்டு வா. காத்திருந்து கதவை திறந்து உள்ளுக்கு வாடி, காதல் செய்ய கற்று கொடுக்கிற முன்னுக்கு வாடி. எங்கேயோ ஐசாச்சு சிலு சிலுப்பாச்சு, இங்குதான் சூடாச்சு எது எது மூச்சு. என்னவோ ஆயாச்சு இப்போ என்ன பேச்சு, பழந்தான் பழுத்தாச்சே பசி எடுத்தாச்சே. என்ன வேணும் ராசா நீ கேட்டா தாரேன், ஒன்று ஒன்று நான் தானே எடுத்துக்க போகிறேன். நீ கன்னத்தை கில்ல என்னத்தை சொல்லவா, காத்திருந்து கதவை திறந்து உள்ளுக்கு வந்தேன். காதல் செய்ய கற்று கொடுக்கணும் முன்னுக்கு வந்து. நீ வாட பிடிக்கும் மல்லிகைப்பூவோ வண்ணப்பூராவோ நான் கை தொட்டதும் தொட்டு சம்மதப்பட்டு வா. காத்திருந்து கதவை திறந்து உள்ளுக்கு வந்தேன். காதல் செய்ய கற்று கொடுக்கணும் முன்னுக்கு வந்து. பெட்டியில் பாலோடு புட்டிகளும் இருக்கு, வெண்ணையே தொடவாத ரொட்டிகளும் இருக்கு. ஒன்றுமே வேண்டாமே உன்னை விட எனக்கு, உள்ளது எல்லாமே உன்னிடத்தில் இருக்கு. மற்றவங்க பாக்காட்டி கொடுப்பேன் நானே, இப்போ இங்கு ஆளேது ரகசியம் தானே. நான் வெள்ளரி பிஞ்சு மெல்லவே கொஞ்சிவான், காத்திருந்து கதவை திறந்து உள்ளுக்கு வாடி. காதல் செய்ய கற்று கொடுக்கணும் முன்னுக்கு வந்து. உள்ளதான் பாரேம்மா ஊட்டி மலைச்சாரல், உள்ளத்தில் பாயாதோ ஊசி மலைத்தூரல். என்னவோ ஏதேதோ இன்பம் பிறந்தாச்சு, ஒன்றுமே தெரியாத என்ன மறந்தாச்சு. இன்னும் இன்னும் ஆனந்தம் தன்னால் புரியும், சின்ன பொண்ணு நான் தானே எனக்கென்ன தெரியும்.
நான் உள்ளதை சொல்வேன், சொன்னதை செய்வேன் வா. காத்திருந்து கதவை திறந்து உள்ளுக்கு வந்தேன். காதல் செய்ய கற்று கொடுக்கணும் முன்னுக்கு வந்து. நான் வாட பிடிக்கும் மல்லிகைப்பூவே வண்ணப்பூராவே வா. கை தொட்டதும் தொட்டு சம்மதப்பட்டு வா. காத்திருந்து கதவை திறந்து உள்ளுக்கு வந்தேன். காதல் செய்ய கற்று கொடுக்கிற முன்னுக்கு வாடி.